கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில பொதுவாக கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி மேலோட்டமாக பார்த்தா அந்த அக்கா நல்லா ஜெபிப்பாங்க, அந்த அண்ணன் நல்லா பாட்டு பாடுவாங்க, அந்த குடும்பம் அவ்வளோ தெய்வ பக்தியான குடும்பம் அப்படின்னு சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிதானே? ஐயோ அது குடிகார பையன், செத்தாலும் திருந்த மாட்டான் அப்படின்னு சில ஆட்களை சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிதானே? இப்போ கவனிச்சு பாருங்க, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்குள் நாம் கர்த்தரை தேடுகிறோம். ஆனால் அந்த கர்த்தரை தேடுகிற காரியம் தேவனால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை கொஞ்சம் டீப்பா பார்க்கணும். மேலோட்டமா பார்த்தா அவங்க கிறிஸ்தவங்க, இவங்க இந்துக்கள், அவங்க கிறிஸ்தவங்க, இவங்க முஸ்லீம் அப்படின்னு மேலோட்டமா பார்க்க தெரியும். கொஞ்சம் டீப்பா போய் பாருங்க. அதாவது நான் பிஎஸ்சி பாட்னி படித்தேன். ஒரு மரத்துல இலையை பறித்து பார்த்தீங்கன்னா வேப்ப இலை அப்படி வரி வரியாக இருக்கும், கொய்யா இலை அப்படி அகண்டு நரம்பு நரம்பாக இருக்கும், நாவல் பழ இலை அப்படி வலுவழுப்பாக இருக்கும். ஒவ்வொரு இலையும் ஸ்ட்ரக்சர் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அதை மைக்ரோஸ்கோப்பில் வச்சு அப்படி ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இலைக்குள்ளே இருக்கிற ட்ராப்ஸ் தெரியும், சின்ன சின்னது. அந்த இலையை நாங்கள் ரெண்டாக ஸ்லைஸ் பண்ணுவோம். அந்த இலையை அப்படி அழகாக ஸ்லைஸ் பண்ணி அதை ஓப்பன் பண்ணி உள்ளே வச்சு பார்த்தா இலைக்குள்ளே நர்வஸ் சிஸ்டம் இருக்கும், நரம்பு அந்த மண்டலம், இலைக்குள்ளே டிஷ்யூஸ் இருக்கும். அதெல்லாம் நாங்கள் வந்து மைக்ரோஸ்கோப் வச்சு அப்படி பார்த்து அதை ஸ்டடி பண்ணியிருக்கோம். இப்போ கவனிச்சு பாருங்க, இதே மாதிரி தான் கிறிஸ்தவர்கள்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பா அவங்கெல்லாம் கிறிஸ்தவங்கப்பா அப்படின்னு தோணும். கொஞ்சம் மைக்ரோஸ்கோப் மாதிரி பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா ஏ அவனுக்குள்ள விசுவாசமே கிடையாதுப்பா, பேரு தான் கிறிஸ்தவனாக இருக்கான், கோயிலுக்கே போக மாட்டான். இன்னும் கொஞ்சம் மைக்ரோஸ்கோப்பை திருப்பி அதை கொஞ்சம் டீப்பாக பார்த்தோம்னா ஏ அவனுக்குள்ள கர்த்தரை குறித்த பயமே கிடையாது, ஜெபம் பண்ணவே மாட்டான், இவன் புறஜாதியை விட மோசமானவன் அப்படின்னு சில கிறிஸ்தவர்கள் சொல்லுவோம் தெரியுமா? இப்போ வேதம் அதை நமக்கு தெளிவாக சுட்டி காண்பிக்குது. நீங்க ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை பாருங்க. அவர்கள் விசுவாசத்தினாலே அதை தேடாமல் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேடினபடியினால் அதை அடையவில்லை, இடறுதலுக்கான கல்லில் இடறினார்கள். அதாவது ஆண்டவர் வந்து எல்லாரையும் தமக்கு சொந்தமான ஜனங்களா படைத்திருந்தாலும் ஒவ்வொருத்தனையும் உற்று பார்க்கிறார். உணர்வு இருக்கா, உண்மை இருக்கா, பரிசுத்தம் இருக்கா, தெய்வ பயம் இருக்கா, கீழ்ப்படிதல் இருக்கா, முரட்டாட்டம் இருக்கா? ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை ஆராய்ஞ்சு பார்க்கிறார். பார்த்துட்டு தான் அவர்களில் வேறு பிரிக்கிறார். நீ என் பிள்ளை வா, நீ துறவா அப்படின்னு சொல்லி வேறு பிரிக்கிறார். சிலர் கேட்பாங்க, அண்ணே ஆண்டவர் அப்படிலாம் செய்வார் அண்ணே. செய்வார்.
ஆண்டவர் அன்புள்ளவர் தானே சொல்லியிருக்காங்க, அன்புள்ளவர் தான். பிறகு எப்படின்னு அவர் நம்மளை கைவிடுவார்? கைவிடுவார். உன்னுடைய கிரியைகளை பொறுத்து கைவிடுவார். இப்போ நேசரத்துல எனக்கு ஒரு அண்ணனு தெரியும். வீடு கட்டுனா முதல்ல என்னதான் ஜோம் பண்ணக்கூடாது, தம்பி நீங்க வந்து ஜோம் பண்ணுங்க, நாளைக்கு பால் காய்க்க போறோம். ஒரு கார் வாங்கினா தம்பி நீங்க வந்து ஜோம் பண்ணுங்க, நாளைக்கு காலையில இதை சர்ச்சு கொண்டு போகணும். அடுத்தது அவங்க அம்மா இறந்ததுக்கு தம்பி நீங்க தான் செய்தி கொடுக்கணும். பிள்ளைகள் பிறந்த நாளுக்கு தம்பி நீங்க வந்து எதை செஞ்சாலும் ஜோம் பண்ணி செய்வாருங்க. என்னை கூப்பிட்டு அவங்க வீட்டில் ஒவ்வொரு வருஷமும் எப்படியும் ரெண்டு மூணு ஃபங்க்ஷன் நடக்கும், நான் போய் ஜோம் பண்ணிட்டு வரேன். ஜெபிக்காம அவர் ஒரு காரியத்தை செய்ய மாட்டார். இப்போ யோசித்து பாருங்க, அவரை பார்த்தா தெய்வ பக்தி உள்ளவரா நமக்கு தோணுமா தோணாதா? தோணும். கோயிலுக்கே வர மாட்டார், பைபிளே வாசிக்க மாட்டார், ஜெபமே பண்ண மாட்டார். ஆனா சபையிலேருந்து குருவானவர்களை கூப்பிட்டு வந்து பிரதிஷ்டை பண்ணுவார், ஊழியக்காரங்களை கூப்பிட்டு ஜெபம் பண்ணுவார். இந்த ரெண்டு காரியத்தையும் செய்வார். ஆனா அவர் தேவனுடைய வழியில நடக்கவே மாட்டார். அவர் ஒய்ஃப் சொல்லும், அண்ணன் ஜெபிக்காம எதையுமே செய்ய மாட்டாங்க. நான் சொல்லுவேன், யாரோ எப்படி ஜெபிப்பாங்கமே, உங்களை கூப்பிட்டு ஜெபிக்காங்கல்ல, அவரு ஜெபிப்பாரா? அது நடக்காது. இப்ப யோசித்து பாருங்க. அப்போ இந்த மனுஷன் தனக்குள் விசுவாசத்தினால கர்த்தரை தேடல, கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்ததுனால பெற்றோருடைய தேவ பக்தி அவருக்குள்ள கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கு. அப்பா அம்மா ஜோமணி தான் செய்வாங்க, அப்பா அம்மா குருவானவரை கூப்பிட்டு தான் செய்வாங்க, நம்ம கிறிஸ்தவனா இருக்கோம் அதனால இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு பாரம்பரிய கட்டு. அந்த பாரம்பரிய கட்டு இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுவாரு, நல்ல நாள் கெட்ட நாள் அப்படின்னாச்சுன்னா தெய்வ சமூகத்துக்கு வர்ற மாதிரி வந்து ஊழியக்காரங்களை வச்சு காரியத்தை செஞ்சுட்டு அன்னைக்கே தண்ணி அடிச்சிருவார். இப்ப நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம், என்னைக்காவது ஒரு நாள் திருந்துவார். ஆனா தேவனுடைய பிள்ளைகளை அவருக்கு திருந்திருக்கு வாய்ப்பு இல்லை. எதிர்பாராம ஒரு நாள் மறிச்சிட்டாரே, எதிர்பாராம ஒரு நாள் மறிச்சிட்டார். இப்ப யோசித்து பாருங்க, எனக்கு தெரிந்த அளவுல அந்த மனுஷன் பெரிய துன்மார்க்கன் இல்லை, ஆனா நிர்விசாரி, கர்த்தரை தேடாத நிர்விசாரி, கர்த்தருடைய வழிகள்ல நடக்காத நிர்விசாரி. ஜெபிச்சு செய்யணும்னு தெரிஞ்சிருக்கிற அவருக்கு நான் ஜெபிக்கணும்னு தெரியலையே, எதனாலும் தேவ சமூகத்திலிருந்து குருவானவர்களை கூட்டு பிரதிஷ்டை பண்ணணும்னு தெரிஞ்ச அவருக்கு என் வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள் பிரதிஷ்டை பண்ணப்படணுங்கிறது தெரியலையே. இதைத்தான் அங்க வேதத்துல ஆண்டவர் சொல்றாரு, யூதர்கள் ஏன் புறக்கணிக்கப்பட்டார்கள், யூதர்கள் ஏன் கைவிடப்பட்டார்கள். இன்றைக்கு நிறைய ஊழியக்காரங்களை பார்த்து பைத்தியக்காரத்தனமா பேசுவான். அவங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், யூதர்களுக்கு விரோதமா யாரும் யுத்தம் பண்ண முடியாது, யூதர்களை ஜெய் யுத்தம் பண்ணி ஜெயிக்க முடியாது. நான் கேட்டேன், இதே இந்த ஓட்ட உடஞ்ச ரெக்கார்டை எவ்வளவு நாள் சொல்ல போறீங்க? ஆண்டவர் கைவிட்டுட்டார் அவனை.
ஆண்டவரால் கைவிடப்பட்ட ஜனம் இன்னைக்கு இஸ்ரவேல் ஜனம். ஆனா இன்னைக்கு பிரபலமா இருக்கிற ஊழியக்காரங்களெல்லாம் பாருங்க, பேர் வாங்கின ஊழியக்காரங்களாம் பாருங்க, எருசலேம் அசைக்க முடியாது, அது யாக்கோபின் கோத்திரம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெட்டி பேச்சு பேசுவாங்க. நான் சொல்றேன், அப்ப யூதர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவனை யாருமே பீட் பண்ண முடியாது அப்படின்னா வேதம் பொய்யா? வேதம் பொய்ன்னு சொல்லுங்க, பிரபலமான ஊழியக்காரங்க சொல்றதை நான் ஏற்றுக்கொள்றேன். சத்தியத்தை அறியாத குருடர்களா இருந்தேன். இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமா ஒருத்தையும் பேச மாட்டான். அவங்க கைவிடப்பட்டவர்கள். அந்தி கிறிஸ்துவின் வேதம் சொல்லுது, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத எந்த ஆவியும் அந்தி கிறிஸ்துவின் ஆவி. இன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள இருக்கிற ஆவி அந்தி கிறிஸ்துவின் ஆவி, யூதர்களுக்குள்ள இருக்கிற ஆவி அந்தி கிறிஸ்துவின் ஆவி. யூதர்களுக்குள்ள ஒரு சிலர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க, அவங்க பரிசுத்தவான்கள். சும்மா மாம்சமா. அப்ப நான் சொல்றேன், நீ தெரிந்து கொள்ளப்பட்டவன் யா, நீ ரட்சிக்கப்பட்டவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அப்ப உனக்கு விரோதமா ஒரு ஆயுதமும் வாய்க்காது இல்ல. நீ நாளைக்கு குடிச்சாலும் அந்த ஆயுதம் வாய்க்காது, அப்படிதானே? நீ வேசித்தனம் பண்ணினாலும் அந்த ஆயுதம் வாய்க்காது, ஏன்னா நீ தெரிந்து கொள்ளப்பட்டவன். அப்படியா? அது மட்டும் இல்லை பிரதர், பின்வாங்கி போயிட்டோம்ல, கர்த்தருக்குள்ள இல்லை இல்லை அப்படின்னு சொல்றீங்கல்ல. அப்ப யூதர்கள் மட்டும் எப்படி இருப்பான்? அவன் குடிச்சாலும் வெறிச்சாலும் இயேசுவை மறுதளிச்சாலும் இயேசுவை சிலுவையில் அடிச்சாலும் எங்க மேல சாபத்தை விழுன்னு சொன்னாலும் கர்த்தர் அவ்வளத்தையும் மறந்துட்டு மன்னிச்சுட்டு அவனை மட்டும் நீ என் புள்ளடான்னு தூக்கி வைப்பாரோ? பட்சபாதம் இல்லாத தேவன். இந்த சத்தியத்தை அறியாம எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. அவ்வளவு ஊழியக்காரங்களும் எருசலேமுக்காக ஜெபம் பண்ணு, இஸ்ரவேலுக்காக ஜெபம் பண்ணு, பைத்தியக்காரங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை நல்லா கவனிங்க. தேவன் நீதி உள்ளவர். சத்தியத்தை சத்தியமா போதிக்கணும். நீ கவனிச்சு பாருங்க, யூதர்கள் விசுவாசத்தினால இயேசுவை தேடல, நியாயப்பிரமாணத்தின் கிரியையினால அவரை தேடினாங்க. அதனாலதான் கைவிடப்பட்டாங்க. அதே போல இன்னைக்கு கிறிஸ்தவர்களா இருக்கிற நாமளும், எங்க தாத்தா ஊழியக்காரர், எங்க பாட்டி நல்லா ஜெபிக்கிறவங்க, எங்க அம்மா அப்பா கோயில் கட்டி கொடுத்தாங்க, இந்த கதெல்லாம் ஏசப்பட்ட எடுபடாது. நீ கர்த்தரை தேடுறியா? விசுவாசத்தினால கர்த்தரை தேடுறியா? இல்ல எங்க தாத்தா பாட்டிலாம் அப்படி எங்க ஊர்ல மொத ஆலயத்தை கட்டி கொண்டவங்க அவங்க தான், அதனால நான் கைவிடப்பட மாட்டேன்னு சொன்னா நீ பைத்தியக்காரன். உன்னை போல பரிதபிக்கப்பட்டவன் யாரும் கிடையாது. தயவு செய்து விசுவாசத்தினால கர்த்தரை தேடுங்க. நியாயப்பிரமாணத்தின் கிரியையினால தேடினீங்கன்னா கைவிடப்படுவீங்க. இந்த உணர்வோடு கூட நீங்க கர்த்தரை தேடுங்க, அவர் உங்களோடு இருப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளையில உமது கிருபையுள்ள கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். ஆண்டவரே, அன்றைக்கு யூதர்கள் நியாயப்பிரமாண அந்த கிரியைகளினாலே உம்மை தேடினபடியினால் கைவிடப்பட்டது போல உம்முடைய ஜனங்களாகி நாங்களும் கைவிடப்படாதபடிக்கு விசுவாசத்தினாலே உம்மை தேடி உம்மை பின்பற்றக்கூடிய ஒரு கிருபை தந்து நடத்தும். உங்க நாமத்துல ஜெபிக்கிறோம், உங்க நாமத்துல ஆசீர்வதிக்கிறோம், உம்முடைய அன்பை பிரகடனப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.